டேரெக்ட் ஒரு கொசு குடிச்ச ஆள் சரிங்களா ஃபர்ஸ்ட்லேயே வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி அண்ட் ட்ரைலர்லே அதுக்கப்புறம் அவரோட கான்ஃபிடென்ட்டில் நின்னார் ஒரு இடத்துல நின்றார் அதிலே வந்தார் இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க அதுல வந்து செகண்ட் பார்ட்ல ப்ரம்புலாக என்ன சொல்லியிருக்கீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்க எதுவுமே ஓடான்னு சொல்லியிருக்கீங்க மாதா கையில் வச்சிக்கின்னீயே இல்லை இல்லை அதுதான் நான் அந்த டைலாக் நான் தான் ஆட் பண்ண சொன்னேன் அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு பட் என்னனா சார் பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன் பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும் பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு சார் ப்ரொடியூசர் அண்ட் அன் ஆக்டர் என்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது இல்லைனா நாலு வாரத்தில் ஓடிட்ல வந்துடும் நாங்கள் ஓடிட்ல பாத்துக்கிறோம் ஒரு மூட்ல இருக்கிறாங்க அப்போ அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது எல்லா படங்களும் இல்லை சில படங்கள் ஓடி இருக்கு பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது கதை பண்ணிட்டு அந்த டைட்டில் வச்சுக்கணும் இதுதான் சார் விஷயம் அந்த விதத்தில் இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தாரு நானும் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு டைரக்டர்ஸ் புக்கை வந்து எழுதிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் வச்சு தேர் ரைட்டிங் ரைட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பட் பார்ட் டூ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும்

அதை கிளையர் பண்ணிடுறேன் மேடம் அதை கேட்டாங்க நான் நடிக்கல இதுல I'm only presenting the fill எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பேக் டு பேக் இருக்கு ஸோ when he approached இட் வாஸ் நான் எனக்கு அப்புறம் பேசினதே வந்து ப்ரெசென்ட் பண்ணலாங்கிறது தான் எனக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டேன் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை வருது எனக்கு சில கான்டென்ட்லாம் பார்க்கும்போது இதை நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் என்னோட மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு ஸோ நான் துரை கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை எது வந்து நல்லா இருக்கும் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஸோ நாங்கள் நிறைய கதைகள் கேட்குறோம் சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்றதுக்காக ஷூட் பண்ணி இந்த இது வந்து கதை ரீதியாகவே எனக்கு வந்து அந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது ஸோ நான் துரை கிட்ட சொல்லும் போது துரை சொன்னால் எனக்கு தெரிஞ்ச டேரக்டர் தான் ரொம்ப நல்லா தெரியும் நான் பேசும்போது அப்படி தான் இது ஆச்சு நான் இதில் நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு பட் விக்னேஷோட படம் பண்ணும் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு அண்ட் அது நாங்கள் டிஸ்கஸும் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நான் சொன்ன மாதிரி நான் அவரோட நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒரு சின்ன கட்ஸ் இருக்கு அவர்கிட்ட அவர் ஒரு ஒரு ஐடியா லைனாக சொல்லியிருக்கிறாரு ஃபியூச்சரில் வி வாண்ட் டு கொலாபரேட் அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸில் தான் நான் இருக்கிறேன் எல்லாரும் டேரக்டர் வைக்கையும் நீங்கள் கதை கேட்கும்போது இப்படி தான் கேட்பீங்களா இல்ல அப்படிலாம் இல்ல சார் இப்படிலாம் கேட்க மாட்டேன் நான் ரொம்ப பொறுமையா உட்கார்ந்து ரொம்ப டைம் எடுத்து ஆஃபீஸ்ல வி ஸ்பெண்ட் ஆர்ஸ் அண்ட் ஆர்ஸ் பர்ஸ்கிரிப் நரேஷன் சம்டைம்ஸ் இல்ல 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 அது வந்து ப்ரொடியூஸர் அவர்தான் ப்ரொடியூசர் நான் பிரசென்ட் மட்டும் தான் பண்றேன் ஸோ அதனால மிரட்டன் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது டேரெக்ட்டா சொல்லுங்க நான் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சது தக்காளி சட்னி தான் பயங்கரமா இருந்தது இதுல எந்த வெரைட்டியான சட்னி வரும் அது நீங்க பாருங்களேன் இப்பவே சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும் ஆனா அதான் நீங்க ஒன்ல உங்களுக்கு என்ன மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததோ அதே மாதிரி எலிமெண்ட்ஸ் இதுலயும் இருக்கும் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசுவோம் ஒண்ணு ஜாலியா இருக்கும் ஒண்ணு சீரியஸா இருக்கும் ஒண்ணு யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த சோன்ல இருக்கும்னா இதுல இன்னொரு ஆஸ்பெக்டும் டச் பண்ணியிருக்காரு சார் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபெமினிசம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் இதில் அதர் சைட் லைட்டாக டச் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் நான் கேட்கும்போது எனக்கு அந்த அதர் சைட் தெரிஞ்சதுல பரவாயில்ல விஷ்ணு சார் சார் ப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு வந்து மேடையில் ஆடியோ லைன்ஸ் நம்ம ஆட்ஸ் ஒரு செக் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல ஒரு கதையும் ரெடி ஆகிடுச்சி ஒரு படமும் வந்துடுச்சு ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையாவா இது படத்துல பதில் சொல்றாண்ணா டூலர் ஃபஸ்ட் பார்ட்ல நீங்கள் படம் எனக்கு சொன்னீங்க படம் நல்லா இல்லைண்ணா செருப்பால் அடிங்கன்னுட்டு சரிங்களா அவர் கையோட செருப்பு எடுத்துட்டாரு நெக்ஸ்ட் நடந்தா என்ன என்னவா இருக்கும் அடிச்சிருவாரு அந்த செருப்பால அதான் செருப்பை காட்டுறாருல இல்ல நான் அடிக்கிறது தாண்டி இன்னைக்கு மக்கள் அடிக்கிறது ரெடியா இருக்காங்க படம் நல்லா இல்லைன்னா அதனால அதான் நான் டைலாக சொல்றேன் மக்கள் செருப்பால் அடிச்சு கூடாது மட்டும் மைண்ட்ல வச்சு படம் பண்ணுங்க எல்லாரும் அப்படிதான் பண்ண வேண்டியதா இருக்கு இன்னைக்கு அது பண்ணாதான் நல்ல படம் பண்ண முடியுது விஷ்ணு விஷ்ணு ஹியர் சொல்லுங்க சார் புரியல சார்

டூல வந்து நாலா அஞ்சு ஆறா அப்படின்றது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அது சீக்வல் கிடையாது எல்லாமே புது கதைகள் தான் ஆனா அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் ஆங்கிள் மட்டும் சீக்வலா இருக்கும் சார் ஸோ அது ஒரு யூனிவர்ஸ் மாதிரி இப்போ இதுக்கு அப்புறமும் பண்றதும் அதே பேட்டர்ல தான் பண்ணுவீங்களா உங்க பேட்டர்னா இதுதான் அப்படிங்கிறது அது சஸ்பென்ஸ் சார் இல்ல இல்ல ஸ்பாட் மட்டும் இந்த பேட்டர்ன் ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது த்ரீ ஃபோர் ஃபைவ் பண்ணலாம் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில அவ்வளவு விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு இது ஒரு அது அதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுட்டு

ஆக்டர் விஷ்ணு விஷால் கஷ்டமாக இருக்கா இல்லை ப்ரொடு ப்ரொடியூசர் விஷ்ணு விஷால் கஷ்டமானதா ஏன்னா நடிக்கிறது ஒரு படமே ஒரு வருஷம் எடுத்துக்குது டைம் ப்ரொடக்ஷன் சார் எப்படி இருக்குது சார் ரெண்டுமே கஷ்டம் தான் சார் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா அதோட கஷ்டங்கள் அது சார்ந்து இருக்கும் அண்ட் ரெண்டுமே சேரும்போது அதோட பர்டன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ரெண்டு வருஷமாக நான் வெளியே ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் நான் சொந்தமா ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரே வருஷத்துல ரெண்டு படம் கொண்டு வந்தேன் எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்துல வரும்போது ஐஸ் வெரி ஹாப்பி ஸோ இந்த டிலே வந்து அதை அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது அது ஒரு ப்ரொடக்ஷன்ல எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம் அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது ஐ திங்க் ஐ கேன் டூ பெட்டர் ஜாப்ன்றது எனக்கு தோணுது தட் இஸ் ஒய் இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனை வந்து ஃபுல் ஃபிளா பண்ணலாம்ங்கறது நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணும் ஏன்னா ப்ரொடக்ஷனுங்கிறது வெறும் நான் ஒருத்தர் மட்டும் பண்ண முடியாது அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார் ஒரு டுவெண்ட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் ஒர்க் பண்றாங்க என்கூட அப்போதான் ஒரு மூணு நாள் ப்ராஜெக்ட் சைமல் டேனஸா நம்மளால பண்ண முடியும் ஸோ ரெண்டு கஷ்டங்கள் ரெண்டு ரெண்டுத்திலயும் கஷ்டம் இருக்கு அதுக்கு உண்டான பெனிஃபிட்டும் இருக்கு அதுக்கு உண்டான லாஸ்ஸும் இருக்கு ஸோ பட் ஐ எம் என்ஜாய்ங் திஸ் ரோல் ஆஃப் பிங் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சார் ஹியர் ஆக்ஷுவலி உங்கள் கட்டாக்குஸ்தியும் சரி ஹாட் ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்ட்டாகவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசிட்டு ஈவன் ஹாட் ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிச்சு ஆனால் இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க ஒன்று ஃபெமினிசம் பேசினா அப்ளாஸ் அண்ட் அப்ரிஷியேஷன் வர கேங் இன்னொரு கேங்கு டோட்டலாகவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க பேசினா எதிர்ப்போம் அதை விட முக்கியமா எல்லாரும் நல்லா இருக்காங்க பெண்கள் என்ன ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பத்தி நாங்கள் பேசும்போது எங்க சைடில் ஒரு ரெண்டு பிரிவா தான் பேசணும் ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத நல்லா இருக்கீங்க சுதந்திர இருக்கீங்க சுதந்திரமா இருக்கீங்கன்னு வந்துச்சு ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட் டூ நீங்க கொண்டு வந்துட்டீங்க நீங்க இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை ஃபெமினிசம் பேசாதீங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சீங்களா ரெண்டு பேருமே ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில் ஃபெமினிசம் நான் இருப்பாரு ஓகே இப்போ நீங்க சொன்னீங்கல ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன் அது வந்து நீங்க பிரஸ் மீடியால சொல்றீங்களா இல்ல ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க ரெண்டு ரெண்டு இடத்துலயும் இருக்கு அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் இருக்காங்க ஈவன் மீடியா சைடுலயுமே பேசுறாங்க சோ இத நான் கேக்க உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பண்ண போறீங்க ஒரு விஷயத்தோடும்போது அதோட ப்ளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு ஒரு இன்னொரு விஷயத்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸ்ல வந்து நிற்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் சிச்சுவேஷன் அபவுட் இட் விவ் டு கீப் ஷோயிங் இட் அதுக்கு சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனா அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ் ஒன்று வரும் So, I think this is balancing time for women to. See, that is freedom and feminism, according to me. Freedom feminism is completely different. It's equality. Equality is not freedom, equality is restricting each other also. So, for me, that is uh, feminism. And uh, being equal in good, bad, and ugly. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபெமினிசம் பட் அன்பார்ச்சுனேட்லி அ லாட் ஆஃப் டிஸ்பாரிட்டி அண்ட் சச் மூவிஸ் ஒன்லி த்ரூ தீஸ் மூவிஸ் டாக் அபவுட் தட் டிஸ்பேரிட்டி அதை கம்மி பண்ணுங்கிறது நான் சொல்ல வரோம் எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்றாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம் అది పేసలేనా వేరే పక్క సంజేస్తున్న లైట అది పడ సరి పడ ఐ మీన్ నల్ల పడ కడయాదు ఇట్స్ ఏ రాంగ్ ఫిల్మ్ నే చెల్లిరాంగ్ దట్ ఇస్ సంథింగ్ దట్ ఇస్ హర్టింగ్ మీ బికాజ్ వై ఆర్ యు జస్ట్ జడ్జింగ్ ఏ ఫిల్మ్ బేస్డ్ ఆన్ వన్ ఆస్పెక్ట్ దేర్ ఆర్ సమ్ రివ్యూస్ సమ్ రివ్యూవర్స్ హూ ఓన్లీ జడ్జ్ ఏ ఫిల్మ్ బేస్డ్ ఆన్ దట్ వన్ ఆస్పెక్ట్ దట్ ఇస్ మై ఓన్లీ ప్రాబ్లం అండ్ ఇన్ రిగార్డ్స్ టు ఆడియన్స్ ఐ థింక్ దేర్ ఇస్ ఆల్వేస్ గోయింగ్ టు బి డిస్కషన్ పాజిటివ్ అండ్ నెగటివ్ వి యాస్ ఫిల్మ్ మేకర్స్ వి యాస్ క్రియేటివ్ people

சார் நீங்க வந்து விக்னேஷ் கார்த்திக்கு மட்டும் தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா இல்ல புதுசா வரக்கூடிய டைரக்டர்ஸ் திறக்கிறீங்களா எல்லாருக்கும் அந்த மாதிரி கூட எல்லாருக்கும் சார் எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ப்ரொடியூஸ் மோர் பிலிம்ஸ் அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு ப்ரொடியூசரா தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும் ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தா தான் அடுத்த கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள் அது மட்டும் நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர்ஸ் பேக் டு பேக் நான் கரெக்டான கொடுத்துட்டேன்னா அப்போ இப்போ இப்போ இது எடுத்திருக்கேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் பட்ஜெட்ஸ்ல கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார் துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுகிட்டே இருக்கிறாரு இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும் அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்க வந்த படமே கபடியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்புறம் கிரிக்கெட் விக்னஸ் போகத் வந்து இருக்காங்க அந்த மாதிரியான அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் இன்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை

விஷ்ணு இங்கே பாருங்க ஆ ஆ சார் இந்த கூட்டணியில சேருவருக்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுவலாக இருந்துச்சு இல்லை சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட ப்ரசன்டேஷன் தான் சார் ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையாக சொல்லணுன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் சொன்னதல்ல இந்த படம் பிடிக்கல செருப்பால் அடிக்கனாரு அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸ் இருக்கணும் சார் அந்த கட்ஸை வந்து என்னை அட்ராக்ட் பண்ணிச்சு சரி அப்படி என்ன பண்ணிருக்கான்னு பாக்கும் போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் பாத்துட்டு அதை அப்ரிஷேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் சோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார் விக்னேஷ் ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் டூனா ஜஸ்ட் டூன்னு தான் வச்சிருப்பாங்க நீங்கள் வந்து டைட்டில்லே டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சுட்டு வச்சிருக்கீங்க இல்லை டூனு சிம்பிளாக வைக்க நான் ஜிகர்தண்டா வந்து டபுள் எக்ஸல் வச்சிருந்தாங்க ஸோ அந்த மாதிரி இப்போ விரும்பின டூன் வைக்காம இன்ட்ரெஸ்டிங்காக என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு வந்தது இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா ஸோ டூ மச்சாக இருக்குமா அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க டூ மச்சாக இருக்கும் தான் நினைக்கிறேன் அதை நீங்கள் பார்த்துட்டு த்ரீ மச்சாக இருக்கா ஃபோர் மச்சாக இருக்கான்னு நீங்கள் போன வாட்டி அவ்வளோவா இருக்காதுன்னு நினச்சாரு ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு இந்த ரெண்டு வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சாக இருக்குமோ பாத்துக்கோங்க தமிழ் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும் நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸ் குறை சொல்றது இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க ரெண்டுமே நானும் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி அதனாலதான் நான் ப்ரொடியூசர் பண்ணலாம் டிசைட் பண்ணேன் பட் சார் பாசிட்டிவ் நோட் என்னன்னா சார் சினிமா இஸ் கோயிங் த்ரூ சேஞ்ச் சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும்போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும்போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆஸ் அன் ஆக்டர் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அதோட அந்த இராவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் நம்ம டிஜிட்டல் ஃபிலம் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமராவில் தான் நடிக்க ஆரம்பித்தேன் அந்த சேஞ்சை வந்து வி ஹேட் டு அக்செப்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபில்மேக்கிங் ஏன்னா மாறிச்சுங்க இப்போது ஒரு டக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் போவார்னா இப்போ வந்து வேறு ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது டு அடாப்ட் அடாப்ட் லக்கிலி நான் ஒன் ஃபில்ம் தான் ஸோ என்னால் ஈஸியாக பண்ண முடிஞ்சுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸோட வேவ் வந்தது இந்த ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த எந்த அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போது ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா அகெய்ன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு என் லெவலோட படங்கள் நடக்கல ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது ஏன்னா ஷார்ட் மேக்கர்ஸ் ஆர் பெரிய நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த அந்த ஸ்மால் பட்ஜெட் போனேன் முண்டாசுப்பட்டி இன்டர்நெட் ஆலை திருப்பி பாத்தீங்கன்னா இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து என் சினிமா இன் த வேர்ல்ட் என்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார் ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார் வியாபாரமே மாறிடுச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு ஆல் ஓவர் கண்ட்ரி வேர்ல்ட் வியூ வியூவர்ஷிப் இருக்கு பட் தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்டில் அதுதான் இப்போ நடக்குது என்னோட சீனியர் ஆனால் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புகிறேன் பட் சேஞ்ச் இஸ் நீடெட் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடுறேன்னா எனக்கே தலை சுத்துது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலில் மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுனா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லைனா இப்படி பண்ணலாம் இது இது ஐ அம் ரெடி டு டூ இட் பட் சேஞ்ச் டசன் ஹேப்பன் ஃப்ரம் மீ சேஞ்ச் ஹேப்பன்ஸ் ஃப்ரம் த டாப் ஆல்வேஸ் ஸோ ஐ ஆல் ஒன்லி ஒன்லி ஐ எம் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவ்ரிபடி அட் த டாப் அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலில் மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுனா என்டர்டெயின்மென்ட் இஸ் ஆல்வேஸ் கோயிங் going to be there and uh, a uh, lot of people will get work and livelihood and we all are dependent on the business model so this is my thinking

ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் சார் இது எனக்கு தெரிஞ்சு ஏ சர்டிஃபிகேட் வராது இது யூஏ தான் வரும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம் ரமேஷ்ஜி ஹாட் ஸ்பாட் ஏற்கனவே ஃபஸ்ட்டு பாட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட் ஷீட்டில் உட்கார வச்சுட்டிங்க ட்ரைலர் போடும்போது அதே மாதிரி நம்ம விஷ்ணு விஜயா வைப்பீங்களா கோர்ட் மூலியமா கோர்ட் எல்லாமே பாத்தீங்க என்னன்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இங்கேயே நீங்க பாத்துருப்பீங்க எல்லாரும் சொன்னாங்க சோ இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எத்தனை விட்டுருவீங்களா இல்ல வேற மாதிரி எத்தனை விட்டுருவீங்க நிலை தெருவில் கொண்டு போய் விட்டுருவீங்களான் மாதிரி கேக்குறீங்களா இல்ல அப்படிலாம் இல்ல நீங்க ஆனா ட்ரெயிலர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்கள அங்க விட போறீங்களா இல்லைன்றது நீங்க டிசைட் பண்றது தானே நான் எனக்கு என்ன சரியின்னு தோணுதோ அதை பண்ண போறேன் இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே சப்போஸ் அந்த ஸ்பாட் ஹாட்ஸ்பாட் ட்ரெயிலர் அவர் நார்மலா கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட இல்ல ப்ராப்ளம் ஆயிருக்குமா இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இல்ல இல்ல சார் அது பண்ண வேண்டியதா இருக்கு சார் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில இன்னைக்கு இருக்கிற சினிமால காம்படிஷன்ல வி ஹாவ் டு பி டிஃப்ரெண்ட் கான்ட்ரவர்சி இல்ல சார் டு பி டிஃப்ரெண்ட் அவர் டிஃப்ரெண்டா இருக்க ட்ரை பண்ணார் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் இந்த கதையே நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணா யாருமே அது நோட்டீஸ் பண்ணுவாங்களே எனக்கு தெரியல ஆனா நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணேன்னா

டேர்ம்ஸில் வந்து எல்லா டேர்முமே நீங்க வந்து டச் பண்ணிட்டீங்க என்னெல்லாம் இங்கே பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்க பேசிட்டீங்க சோ இன்னைக்கு இருக்க ஜென்சி டேர்ம்ஸ்ல வந்து எல்ஜிபிடிக்கு பற்றி பயங்கரமாக பத்தி பயங்கரமா எல்லாருமே அடிச்சு நோத்திட்டு இருக்காங்க அதை பத்தி நான் ஏதாவது இருக்குமா நான் பட் விஷயங்கள் இருக்கும் அதுல ஸ்பெஷலா ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசிச்சேன் கண்டிப்பா இது வந்து ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமால இருந்துட்டு அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் இட் வில் பி போல்ட் ஃபிலிம் ஆனால் கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது ஏன்னா சினிமாவில் இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்ச் வேணும் ஸோ அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்கும் அண்ட் எல்லாத்தையும் டச் பண்ணல பார்ட் ஒன்ல நாலு கதை இருந்தது இதுலேயும் வித்தியாசமான அதில் டச் பண்ண இதையுமே இதில் டச் பண்ணல இதை நீங்கள் பார்க்கும் போது ஆமால அப்படின்னு தான் தோணும் இதை தாண்டியும் இன்னும் நிறைய கதை பார்ட் த்ரீ பார்ட் பார்ட் ஃபோருக்குலாம் கதைகள் இருக்கு ஸோ இன்னும் டச் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு சோ தேங்க்யூ